Hello my friends, இதுதான் உங்கள் T G K Tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் ARK survival evolved என்ற கேமோட 12வது பார்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 11 பார்ட் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கேம் இன்ஸ்டால் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ப்ளே பண்ண வரைக்கும் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரே வீடியோவை அப்லோட் பண்ணிட்டோம்ல நீங்கள் கேட்காதீங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்ட் பார்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் 11 பார்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளோட 12வது பார்ட் வீடியோ. போன வீடியோவை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இருட்டாயிடுச்சுன்றதுனால ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு இது வரைக்கும் நம்ம வேட்டையாடின dinosaur ஓட கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா குக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்டு நம்ம வீட்டிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த மேப்பையும் அப்படியே சர்வே பண்ணலான்னு சொல்லி இப்போதைக்கு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா புதுசாக எந்த ஒரு dinosaur உம் பார்த்தோமா பார்க்கலையன்றதை இதுக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்டு இன்றைக்கான பயணத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா லைட்டாக விடிஞ்சிருக்கு. அண்டு கறி அதை கொஞ்சம் சமைச்சு வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ பசி எடுக்கும்போது அதிகம் சாப்பிட்டுக்கலாம். சரி ஓகே, இந்த இடத்துல ஏதாச்சும் புது dinosaur ஏதாச்சும் இருக்கான்றதை ஒன் டைம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கறியெல்லாம் சமைக்க வேண்டியது இருக்குது. அப்படியே கொஞ்சம் காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஓகே, காட்டுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாம், இன்னும் கொஞ்சம் இருட்டாக தான் கைஸ் இருக்குது. காட்டுக்குள்ளே போனோம்னா இன்னும் கொஞ்சம் விடிய வேண்டியது இருக்குது. பட் நம்ம காட்டுக்குள்ளே போக மாட்டோம். அப்படியே பீச் ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட பயணத்தை ஆரம்பிப்போம். ஏன்னா அப்பப்போ தண்ணி தாகம் எடுக்கும். பீச் ஓரத்தில் போனோம்னா நம்ம தண்ணி தாகம் எடுக்கும்போது அப்படியே பீச்சுக்குள்ளே நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்துட்டாலே நம்மளோட வாட்டரில் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடும். சரி ஓகே, இப்போதைக்கு கொஞ்சம் மீட்டு சமைச்சிருக்கோம். அதை கொஞ்சம் சாப்பிட்டு நம்ம வகுத்தை கொஞ்சம் ஃபுல் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு 3-4 மீட்டு சாப்பிட்டாலே போதும், வகுறு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுல்லாகிடும். ஓகே, இன்னும் கொஞ்சம் மீட்டு சாப்பிடணும் போல இருக்குது. கிட்டத்தட்ட வகுறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. அண்டு லெவலப் பண்ணிடலாம். இப்போதைக்கு என்னோட அடிக்கிற பவர் பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஏதாச்சும் dinosaur இருந்தால் நம்மளோட அட்டாக்கிங் பவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அது நம்மளுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால தான் என்னோடய அட்டாக்கிங் பவரை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு சில ஐட்டத்தை கிராஃப்ட் பண்ணணும்னா அதுக்கு நம்ம லேர்ன் பண்ணணும். அதை நம்ம அந்த ஐட்டத்தை கிராஃப்ட் பண்ணும்போது லேர்ன் பண்ணி பார்த்துக்கலாம். சரி ஓகே, இப்போதைக்கு எல்லாத்தையும் சமைச்சாச்சு. தேவையான அளவுக்கு சமைச்சாச்சு. அண்ட் அந்த கேம்ப் ஃபயரை பார்த்திங்கன்னா டிஸ்மேண்டிபிள் பண்ணியாச்சு. அதாவது இது தேவையில்லாதனால அதை அழிச்சாச்சு. நான் அழிக்காமல் இருந்தாலும் ஏதாச்சும் பெரிய dinosaur அந்த கேம்ப் ஃபயரில் ஒரு கால் வச்சாலே போதும், அது பார்த்திங்கன்னா டெஸ்ட்ராய் ஆயிரும், அதாவது அழிஞ்சு போயிடும். அதனால தான் நானே அதை அழிச்சிட்டேன். சரி ஓகே, நம்மளோட பயணத்தை இதுக்கடுத்து ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, இப்போ நமக்கு முன்னாடி ஒரு dinosaur இருக்குது. இந்த dinosaur ஆல்ரெடி நம்ம team பண்ணி நம்மளோட வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். அதனால் மறுபடியும் இந்த dinosaur ஐ team பண்ண தேவையில்லை. ஏன்னா இதை team பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய dinosaur இருக்குது. இதை team பண்ணுறதுல அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெப்பன்ஸ் அந்த அதுக்கான டூல்ஸ் வேணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டையாடுற ஒரு dinosaur இருக்குது. பார்க்குறதுக்கு டீரெக்ஸ் மாதிரி இருக்குது. பட் அதோட உண்மையான பேர் என்ன இதுன்றது பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். பக்கத்தில் போனோம்னா அவ்வளோதான், ஒரு வழியில் நம்ம பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்றோம். அது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் ஆரஞ்சு கலரில் இன்னொரு dinosaur இருக்குது. இதுக்கு அந்த dinosaur கூட நீங்கள் ஜுராசிக் பார்க்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு dinosaur நம்மளை attack பண்ண வருது. நீங்கள் ரைட் சைடு மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு டைனோசருக்கான சிம்பிள், டேஞ்சர் சிம்பிள் மாதிரி இருக்கும். அது இருந்தாலே நம்மளை ஏதோ ஒரு சில dinosaur வந்து attack பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு தான் சொல்லணும். இதுக்கடுத்து நம்ம நின்னோம்னா அவ்வளோதான், முழுசாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சோலி முடிஞ்சிடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய dinosaur தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. ஏதாச்சும் ஒன்று நம்மளை attack பண்ண ஆரம்பித்தா கூட போதும், நம்மளோட சோலி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். குட்டி குட்டி dinosaur இருந்தால் கூட அது எப்படியாச்சும் attack பண்ணி டிஃபீட் பண்ண பார்க்கலாம். பட் இப்போ நம்ம பார்த்த dinosaur எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க. அவங்க கிட்ட வம்பிழுத்தோம்னா அவ்வளோதான், வாங்கி கட்டிக்கிட்டு தான் போகணும். அதனால தான் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வந்தாச்சு. பட் நம்ம team பண்ண dinosaur அதெல்லாம் நம்மளுக்கு பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கேருந்து கண்ணு மூடிக்கிட்டு நான் வாட்டு வந்துக்கிட்டு கிடந்தேன். அப்படி வர்ற ஸ்பீடில் நம்மளுக்கு பின்னாடி நம்மளோட dinosaur லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருமான்றது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா நம்ம கொஞ்சம் நடந்து போனாலே போதும், ஒரு சில நேரத்தில் அதுக்கு நமக்கு பின்னாடி வரவே வராது. போன பாட்டெல்லாம் பார்த்தா தெரியும், அது கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் படாத பாடு பட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்ம போன ஸ்பீடுக்கே அது நம்ம பின்னாடியே வர்றது பாசிபிளே இல்லை. இப்போ அதுக்கே அது எங்கே போயிருக்கோ, இல்லாட்டி அந்த பெரிய பெரிய dinosaur சோழியை முடிச்சிருச்சான்றதும் தெரியல. இதுக்கடுத்து அந்த dinosaur ஐ கூப்பிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சரி ஓகே, நம்ம அதோட பயணத்தை மறுபடியும் ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த dinosaur உம் ரொம்ப பெரிய dinosaur. இது நம்மளை attack பண்ணாது. அதாவது நம்ம attack பண்ணுற வரைக்கும் அது நம்மளை எந்த ஒரு attack பண்ணாது. நம்ம லைட்டாக ஒரு அடி அடித்தாலே போதும், அதோட கொம்பு பார்த்தீங்களா, அது நம்ம உடம்புக்குள்ளே குத்தி கிழிச்சிடும். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு dinosaur. அதை team பண்ணுறதும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்னால் முடியாது. நான் அதுக்கெல்லாம் பெரிய பெரிய வெப்பன்ஸ் அதெல்லாம் வேண்டியது இருக்குது. அவ்வளோ பெரிய இது பார்த்திங்கன்னா இன்னும் நான் கொஞ்சம் லெவலப் பண்ண வேண்டியது இருக்குது. சரி ஓகே, இப்போதைக்கு நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போதைக்கு ஏதோ அங்கங்கே பார்த்திங்கன்னா மலையும் அது இதுவுமா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இப்போதைக்கு நம்ம வந்திருக்கோம். ஓகே, மறுபடியும் டீரெக்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு 2 dinosaur அங்கே இருக்குது. அந்த 2 dinosaur இன்னும் ஒரு சில மிச்ச dinosaur attack பண்ணிக்கிட்டு இருக்குது. அது நம்மளை பார்த்துச்சுன்னா நம்மளோட கதி அவ்வளோதான், அதோ கதி தான். கொஞ்சம் தூரத்துலேருந்தே அதை பார்க்கலாம். அது வேட்டையாடுறதை பார்த்தா உங்களுக்கும் தெரியும்ன்ட்டு நினைக்கிறேன். சரி ஓகே, பின்னாடியெல்லாம் பாறையாக இருக்குது. ஓட நினச்சாலும் பார்த்திங்கன்னா முடியாது போல் இருக்குது. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்றதை இந்த dinosaur நம்மளுக்கு நிரூபிச்சிரும் போல் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய dinosaur. ஒரு சில dinosaur லாம் அதாவது எந்த ஒரு அனிமலையும் attack பண்ணாமல் வெஜிடேரியனாக இருக்கும் பார்த்தீங்களா? வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா, அதாவது கறியை சாப்பிடாம வெறும் காய்கறிகளை சாப்பிட dinosaur லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் தெரிச்சு ஓடுது. ஏன்னா அதுங்களையும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த dinosaur எல்லாம் வேட்டையாடிக்கிட்டு இருக்குது. இது டீரெக்ஸ் மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்குது. பட்டு உண்மையாகவே அது டீரெக்ஸ் தானா அப்படி அதே மாதிரி இருக்கிற வேறு ஒரு சில dinosaur தெரியல. சரி ஓகே, இப்போதைக்கு அதை சீண்டாமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது. அதனால் நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட மலை பிரதேசத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மலையும் பாறையுமா அது இதுவுமா பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுற ஏதாச்சும் புது ஐட்டம் ஏதாச்சும் இருக்கான்றதை அப்படியே பார்க்கலாம். ஓகே, எல்லாம் வெட்ட வெளியில் இருக்குது. இப்போதைக்கு நம்மளை வேட்டையாடுற எந்த ஒரு dinosaur உம் பக்கத்தில் இல்லை. அது நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இது இருந்துச்சு. அது என்னது, மேலேருந்து ஒன்று வரும்ல, அது பேர் சட்டுன்னு ஞாபகத்தில் வர மாட்டேங்கி. க்ரீன் கலர் லைட்டு கூட இருக்கும். சப்ளை கிரேட்டு அது எங்கே பக்கத்தில் வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல, மறைஞ்சிருக்குன்ட்டு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். சப்ளை கிரேட் அது மறுபடியும் வந்தால் அதில் ஏதாச்சும் நம்மளுக்கு பிரயோஜனப்படுற ஒரு ஐட்டம் இருக்கும். ஓகே, மலையில் பார்த்தீங்கன்னா ஏதோ தங்க கலரில் ஏதோ கல் மாதிரி இருக்குது. அது என்ன ஏதுன்றது தெரியல. அதை போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? ஓகே, கிட்டத்தட்ட வந்தாச்சு. அதை உடைக்க முடியுமான்றதை பார்க்கலாம். ஓகே, ஏதோ நம்ம டேஞ்சரஸான dinosaur லாம் வந்திருக்கு. அண்ட் இங்கே பறக்கிற ஒரு சில இது இருக்குது. அது dinosaur மாதிரி தெரியல, அது ஏதோ மிருகம் மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி மிருகத்தை வந்து நீங்கள் ஹாரி பாட்டர் மூவியில் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு பறக்கிற ஒரு உயிரினம் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம ஹாரி பாட்டர் கூட அந்த இதை வந்து காப்பாற்றுவாங்க. பார்க்குறதுக்கு அது மாதிரி இருக்கிற ஒரு சில உயிரினமெல்லாம் இருக்குது. அண்டு ராட்சச தேள் கூட இருக்குது. நம்மளை attack பண்ணுறதுக்கு வெறி கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. பட் ஸ்பியரை வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அதை கொன்னுக்கிட்டு இருக்கேன். ஓகே, கொன்னாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு எதுவும் வராதா? எதுக்கும் அம்பை எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வில்லை எடுத்து வச்சுட்டோம்னா அதை வச்சு attack பண்ணும்போது எப்பேற்பட்ட dinosaur இருந்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து டிஃபீட் ஆகும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த வில்லு. சரி ஓகே, இங்கே ஏதோ பேக் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் டிஃபீட் ஆகிருப்பேன்ட்டு நினைக்கிறேன். இல்லாட்டி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தேலை கொன்னோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து கிடச்ச ஐட்டமாக கூட இருக்கலாம். அந்த பறக்கிறது மட்டும் நம்மளை attack பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்லது.
சரி ஓகே, இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது கைஸ். பார்க்கறதுக்கு சிங்கமாக புலியான்றது தெரியல, அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு பென்டனில் ஒரு ஏலியன் வரும் பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு நாய்க்குட்டி மாதிரி இருக்கிறது, அது மாதிரி தான் தெரியுது. ஓகே, ரெண்டு வந்துச்சு, ஒன்றை கொன்னாச்சு. பட் இன்னொன்று ஆஹா தேளும் கூட்டு சேர்ந்துருச்சா என்ன, அது ஓடிருச்சு. அந்த சிங்கம் மாதிரி இருக்கிறது அது ஓடிருச்சு கைஸ். பட்டு தேள் நம்மளை attack பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. தேளை கொன்னாச்சு. தேளை கொன்னதுக்கு பிறகு இப்போ அது வந்துருச்சு. ஆஹா, ஒருத்தன் போனால் இன்னொருத்தன் வந்து என்னை போட்டு தள்ளிட்டான் கைஸ். ஒருத்தனை கொன்று முடித்தா இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா நான் இதோ நான் இருக்கேன்னு சொல்லி அவன் வந்து என்னை கொன்னுட்டான். இந்த தேள் attack பண்ணும்போது அந்த புலி மாதிரி, புலியா சிங்கமோ ரெண்டு கொலாபரேஷன் பண்ண ஒரு உயிரினம் மாதிரி இருக்குது. அது நம்மளை attack பண்ணாமல் இருக்குது. அதாவது தேள் நம்மளை attack பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா நம்மளை attack பண்ணாமல் தனியாக போய் பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம தேளை கொன்று அடுத்த செகண்டு அது நம்மளை கொன்னுடுச்சு. என்ன இலவுன்றது தெரியல. ஆக மொத்தம் இந்த மாதிரி மலைக்கு வர்றதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே வாங்க. ஏன்னா மலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டேஞ்சரஸான உயிரினங்கள்ல வேட்டையாடுற உயிரினங்கள்ல இருக்குது. சரி ஓகே, இப்போதைக்கு என்னோடய பேக் பேக்கில் பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸு அண்டு எனக்கான ட்ரெஸ்ஸு இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. மிச்ச ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எங்கே இறந்தேனோ அதே இடத்துல தான் இருக்கும். பட் மறுபடியும் அந்த இடத்துக்கு போகிறது ஒன்றும் புத்திசாலித்தனம் இல்லை. ஏன்னா அங்கே போகிறது நம்மளுக்கு நம்மளே சவக்குழியை தோண்டி படுக்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு வேலையாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. ஒன்று ரெண்டு attack பண்ண வந்தால் பரவாயில்ல, ஏகப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த சைடு வருது. அது என்கிட்ட இருக்கிற வெப்பன்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன்லாம் இல்லை. என்கிட்ட இருக்கிற பவர்ஃபுல் வெப்பன் பார்த்தீங்கன்னா அந்த வில்லு மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரத்துக்கு தான் அர்ஜுனன் மாதிரி விட்டுக்கிட்டே இருக்க சொல்கிறீங்க. முடியலைன்னா ஒன்று போனால் ஆனால் இன்னொன்று வந்துக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, இப்போதைக்கு நம்மளுக்கு பசிச்சா சாப்பிட்றதுக்கு கறி எதுவுமே இல்லை. அதனால் அங்கங்கே இருக்கிற குட்டி குட்டி dinosaur ஐ கொன்று அதோட மீட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அண்ட் மறுபடியும் நம்ம எங்கே இறந்தோமோ அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் அங்கே போய் ஏதாச்சும் நம்மளோட ஐட்டத்தை எடுக்க முடியுதான்னு சொல்லி. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி குட்டி குட்டி dinosaur இருந்தால் அதை கொன்று அதோட மீட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதோட கறியை. ஏன்னா பசிச்சா சாப்பிடணும்ல, அதுக்கு வேணும்ல, அதுக்காக தான். ஓகே, புயல் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கேன். குறுக்கால dinosaur எதுவும் வராமல் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்லது. உண்மையாகவே நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இத்தனை வந்து நம்மளை attack பண்ணணும்னு சொல்லி. எந்த மாதிரியான இதுன்றது எனக்கு சரியாக தெரியலை கைஸ்.
பட் உண்மையாகவே அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகே, மறுபடியும் அந்த இடத்துக்கு போகிறது ஒன்றும் அந்தளவுக்கு ஈஸிப்பட்ட காரியம் இல்லை. மறுபடியும் அந்த டீரெக்ஸ் அந்த மாதிரி dinosaur க்கு பக்கத்தில் போயிட்டு தான் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா அதை தாண்டி தான் போக வேண்டியது இருக்குது. மறுபடியும் அங்கே போகணும்னு நினைக்கிறதுல தான் கொஞ்சம் காண்டாவே இருக்குது. ஏன்னா இங்கேருந்து அது வரைக்கும் போகிறதுக்கே நான் படாத பாடுபட்டேன். சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா விஷத்தை கக்கிற ஒரு சில dinosaur எல்லாம் இருக்குது. அது நம்மளை attack பண்ண வந்தால் நம்ம வில்லை வச்சு ஒரு போடு போட்டாலே போதும், சோலி முடிஞ்சிடும். ஓகே, வில்லு இருக்குது. பட் அதுக்கான அம்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படுது. அதை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கலாம். அம்பை நம்ம கிராஃப்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபைபர் வந்து தேவைப்படும். ஃபைபரு, தட்ஸு, நெக்ஸ்ட்டு ஃப்ளின்ட்டுன்ற ஒரு ஐட்டம் தேவைப்படும். அந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அந்த பெரிய பெரிய பாறை இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கிறது மூலயமா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா கடல் சிப்பியெல்லாம் இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம், நம்மளுக்கு எப்போயாச்சும் ஒரு தேவைப்படும். அது பேர் ஒய்ஸ்டர்ன்ற ஏதோ ஒரு நேம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதோட பேர் கேமில் அதோட பேர் அதுதான் போல இருக்குது. நம்ம சிப்பி, கடல் சிப்பின்னு சொல்லிக்கலாம். அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, தட்ஸு வந்து தேவைப்படுது. அது 2-3 மரத்தை வந்து வெட்டினாலே போதும், நம்மளுக்கு கிடச்சிடும். ஓகே, இங்கே பாதி மரம் உடஞ்சிருக்கு, மீதி பாதி எங்கே சுனாமியில் அடிச்சுட்டு போயிருக்குமோ என்னமோ. நம்ம அதை மீதி பாதி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே குட்டியாக பார்த்தீங்கன்னா பனானா ட்ரீ மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே, இதுதான் பனானா பிளான்ட் போல் இருக்குது. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு ஃப்ளின்ட்டு என்ற ஐட்டம் தான் தேவைப்படுது. நான் சொன்ன மாதிரி பாறையை உடைக்கிறது மூலயமா நம்மளுக்கு அந்த ஃப்ளின்ட்டுன்ற ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. ஓகே, அது அதிகமாகலாம் தேவைப்படுது, கொஞ்சம் இருந்தாலே போதும். தேவைப்படுற அம்பை வந்து நம்ம அதை வச்சு க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, போதும்ன்ட்டு நினைக்கிறேன். ஓகே, ஒரு 30-40 அம்பு வச்சா மட்டும்தான் பெரிய பெரிய ஏகப்பட்ட dinosaur வந்தால் அதை சமாளிக்கவாச்சும் முடியும். 1-2 அம்பை வச்சுக்கிட்டு போனோம்னா அவ்வளோதான், நம்ம ஜோலி அதோடு காலி. அவ்வளோ அம்பு என்கிட்ட இருந்துமே அப்போ என்னால் survive பண்ண முடியலை. என்ன பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிடுச்சு. சரி ஓகே, இப்போ வாடா டேய், வேண்டாம், இதை attack பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட வேண்டியதுதான். ஓகே, பார்த்தீங்களா, அதே இதுதான், அந்த புலியும் சிங்கமும் கலந்த கலவை. ஓகே, ஒன்று தான் இருந்துச்சு, அதை கொன்னாச்சு. பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், ஏதோ சிங்கத்தையும் புலியும் கொலாபரேஷன் பண்ண மாதிரி. சரி ஓகே, இதை கொண்டது பிறகு ஏதோ பேக் ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் கிடைக்கிது. ஓகே, பின்னாடி ஏதோ ஒரு dinosaur நம்மளை attack பண்ணிடுச்சு. அதாவது விஷத்தை கக்கிடுச்சு. அப்படி விஷத்தை கக்குனதுனால என்னால் பார்த்தீங்கன்னா சரியாக பார்க்க முடியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில், மஞ்சள் கலரில், சாரி க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா மங்கலாக தெரியுது. இருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா ஒரே அம்பில் போட்டு சொருகியாச்சு. அது மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்பு சொருகுனது இருக்கும். என்ன ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, கரெக்டாக எய்ம் பண்ணி attack பண்ணால் போதும், அதோட மீட் எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்மளோட இடத்துக்கு, நம்ம எங்கே இருந்தோமோ அதே இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஒருவேளை நம்மளை கொன்று அந்த ஒரு இதுதான் இப்போ வந்துச்சோ என்னன்னு தெரியல. அங்கேருந்து இங்கே வரைக்கும் எப்படி வந்திருக்கும் அதுவும் சந்தேகமாக தான் இருக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். மறுபடியும் அந்த அவ்வளவு தூரத்துக்கு போகிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லையே. இப்போதைக்கு ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் ஒரு இதை லேர்ன் பண்ணலாமா? ஏதாச்சும் வெப்பன் இருந்தால் அதை லேர்ன் பண்ணி நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவும் வெப்பன் எதுவும் அந்த மாதிரி தெரியல. சரி ஓகே. ஓ, இது என்னது? இது ஏதோ ஸ்பியரோ? சரியா தெரியலையே. சரி ஓகே, அது ஏதோ அம்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ நம்மளோட ஓட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்பப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் ஓட முடிய மாட்டேங்கி. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருந்தோம்னா இளைக்கும்ல, அது வேறு இழைச்சிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். பட் அங்கே போகிறதுக்கு ஒன்று எவ்வளோ நாளாகுன்றது தெரியல, செய்யின்னு இருக்குது. பசிச்சா மீட் வேறு குக் பண்ண வேண்டியது இருக்குது, அது வேறு குக் பண்ணணுமா? எல்லாத்தையும் யோசிக்கும்போது இரிட்டேட்டிங்காக இருக்குது கைஸ். இருந்தாலும் வேறு வழிகள் இல்லை. இன்னும் பாதி தூரம் கூட வரல போல இருக்குது. அதுவும் அந்த மலைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு போகணுன்ட்டு நினைக்கிறேன். ஓகே போவோம். ஊடால வேறு எந்த dinosaur வந்துடக்கூடாது, அது வேறு வந்துடுச்சுன்னா அது ஒரு தனி மண்டவலியாக இருக்கும். பட் இப்போதைக்கு எனக்கு என்ன கவலைன்னு, நான் கஷ்டப்பட்டு டேம் பண்ண என்னோடய dinosaur எல்லாம் போச்சு. அது நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. சரி, நம்ம போகும்போது அந்த dinosaur எங்கேயாச்சும் பார்த்தோம்னா அதையும் எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே ஏதோ டேஞ்சரஸான dinosaur இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காமிக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஏதோ dinosaur ஓட முட்டை இருக்குது. இது எந்தது? ஸ்பைனோ எக்குன்றது இருக்குது. இது எந்த மாதிரியான dinosaur ன்றது தெரியல. இங்கே இருக்கிறது டேஞ்சரஸ்ன்றது மட்டும் தெக்க தெளிவாக தெரியுது. அதனால் ஃபாஸ்ட்டாக ஓடிடுவோம் இந்த இடத்த விட்டு. இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ ஓடுறது பிரச்சனை இல்லை. இப்போ ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கோம். மூச்சு ஒரு கட்டத்தில் கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வாங்கும். அப்படி மூச்சு வாங்கும்போது வேறு ஏதாச்சும் dinosaur நம்மளை attack பண்ண வந்துடுச்சுன்னா அப்போ மறுபடியும் ஃபாஸ்ட்டாக ஓடணும். ஓகே, இந்த தண்ணிக்குள்ளே பெரானாலாம் இருக்கு போல இருக்குது. ஆஹா, இது வேறு நம்மளுக்கு பின்னாடி பெட்டாக்ஸில் கடிச்சிக்கிட்டே இருக்கே. டே டே இருங்கடா, ஓடிடுறேன். ஃபஸ்ட்டு இதுக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகணும் போல இருக்குது. ஓகே, இப்போ ஏடியோ ஓடி வந்தாச்சு. பார்த்தீங்களா இருக்குது என் பெட்டாக்ஸில் கொன்ன attack பண்ண உடனே கொல்லாமல் விட மாட்டேன்டா டேய்.
இன்னும் இவ்வளோ விட்டும் ஜாக மாட்டேக்கி. ஓகே, செத்துடுச்சு. ஒன்று செத்துடுச்சு. நம்மளை மொத்தம் 3 attack பண்ணுச்சு. ஒன்று attack பண்ணி கொன்னாச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது. தண்ணிக்குள்ளே கரெக்டாக அம்பு விட முடியல. ஆஹா, நம்மளுக்கு வேறு ரொம்ப அடிபட்டுருச்சு. இதுக்கு மேலே போனோம்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். இன்னொரு பெரானா இருக்குது. அது டே ஒன்று போய் தொலை, அப்படி ஏதாச்சும் செஞ்சு தொலை. மறுபடியும் நம்மளை கடிச்சிருமோன்ற பயம் வேறு எனக்கு இருக்குது. ஏன்னா ஹெல்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நம்மளை தண்ணிக்குள்ளே மறுபடியும் போனோம்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். எனக்கு ஹெல்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போதைக்கு மீட் ஏதாச்சும் சாப்பிட்டா மட்டும்தான் என்னால் என்னோடய ஹெல்த்தை மறுபடியும் ரெக்கவர் பண்ண முடியும். அண்டு என்னோடய ஸ்டாமினா அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்னால் ஃபாஸ்ட்டாகவும் மூவ் பண்ண முடியாது. கொஞ்சமாச்சும் நம்மளோட ஹீல் பண்ணிக்கணும். அதுக்கு கறியை சாப்பிட்டா போதும். நீங்கள் ஒன் பீஸில் பார்த்தா நம்ம அது யார் இவர் சட்டுன்னு பேர் வர மாட்டேங்க. நம்ம ஹீரோ வந்து அவருக்கு அடிபட்டா ஆனால் ஊனா மீட்டை தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு. அடிபட்டா இல்லை, எப்பயுமே மீட்டு தான் சாப்பிடுவார். அடிபட்டாலும் எனக்கு மீட்டு சாப்பிட்டா போதும், எனக்கு சரியாயிடும்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் நம்ம மீட்டை சாப்பிட்டோம்னே நமக்கு சரியாயிடும். ஒன் பீஸ் அந்த ஹீரோ அவர் பேர் லூஃபி, மங்கி டி லூஃபி. இப்போ தான் பேர் சட்டுன்னு ஞாபகம் வருது. இப்போ தான் அந்த அனிமியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் கரெக்டாக எது வரைக்கும் பார்த்துருக்கேன்னா, டூஃப்ளெம்மோன்ற ஒரு பைரட்டு இருப்பான். அவனை attack பண்ணுற நம்ம ஹீரோவை, சாரி நம்ம ஹீரோ அவனை attack பண்ணுறதை தான் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து அதுதான் அது என்னது ஒன் பீஸ் அந்த அனிமியை ஃபுல்லாக பார்த்துட்டீங்களா, அப்படி நீங்கள் எது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, ஓகே, அதை நம்ம இப்போதைக்கு கேமை கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். வேறு எதுக்குள்ளேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான ஐட்டத்தெல்லாம் தான் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் செம்ம போர் அடிக்கும். அதனால் சமைக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுறேன் நான். ஓகே கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சாச்சு. எல்லா மீட்டையும் எடுத்தாச்சு. அண்டு இதுக்கடுத்து நம்மளுக்கு இது தேவையில்லை, அதனால் அதை டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு. அண்ட் மறுபடியும் நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். எப்படியோ கொஞ்சம் பாதி தூரம் வந்துட்டேன். மழை வேறு ஜோன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு மழையிலையும் விடாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடத்துக்கு போகணும். நம்ம எங்கே இருந்தோமோ அதே இடத்துக்கு போகணும். ஓகே, டேஞ்சரஸ் சிம்பிள் பார்த்தீங்கன்னா காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு பெரிய dinosaur இல் இருக்குது. அதோட கண்ணில் படாமல் போகணும். பட் அப்படி படாமல் போகிறது ஒன்றும் அந்தளவுக்கு லேசுப்பட்ட காரியம் இல்லை. இருந்தாலும் போகணுமே, அது வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. ஓகே, பின்னாடி திரும்பி பார்த்தா எதுவும் வர்ற மாதிரி தெரியல. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே போவோம். திடீர்னு வந்தால் திடீர்னு ஃபாஸ்ட்டாக போயிடுவோம்.
இந்த இடத்துல வேறு ஏதாச்சும் dinosaur இருக்கா நம்மளை attack பண்ணுற மாதிரி? ஓகே, எதுவும் இல்லை. நம்மளோட ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். திரும்பி பார்த்தாலும் எந்த ஒரு dinosaur நம்மளை attack பண்ண வர மாதிரி தெரியல. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பரானா மீனெல்லாம் தெக்க தெளிவாகவே தெரியுது. இது ஏதோ குளம் மாதிரி தெரியுது. இந்த குளத்துக்குள்ளேயும் பிரானா இருக்குது. இதை வச்சு ஒரு மூவியே எடுத்துடலாம் போல இருக்குது. சரி ஓகே, அதுக்காக நீங்கள் அப்போ நீங்கள் எடுங்க ப்ரோலாம் சொல்லிடாதீங்க. அதுக்கான பட்ஜெட் இல்லைன்ட்டு இல்லை. ஓகே, இங்கேயே பார்த்தீங்கன்னா தேலெல்லாம் இருக்குது. தேலை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்தாச்சுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம அந்த மலையில தான் பார்த்தீங்கன்னா அதிக தேள் இது பார்த்தோம். இங்கேயும் தேள் இருக்கிறத பார்த்தோம்னா அந்த மலைக்கு பக்கத்தில் ஏதோ வந்தாச்சு. சரி ஓகே, நம்மளோட சவப்பெட்டி எங்கே இருக்குன்றதை நம்மளே செக் பண்ணி பார்க்கலாம். பட் இருந்தாலும் இப்போ நம்ம இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான இடம். எப்போ எது வந்து நம்மளை சீண்டுன்றதே தெரியாது. கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் நம்மளோட உசுரை நம்மளை காப்பாற்றிக்கிற முடியும். எந்த இடத்துல இறந்தோன்றதே தெரியல. அது ஏதாச்சும் சிம்பிள் மாதிரி காமிச்சிச்சுன்னா அது வழி அதை பார்த்து நம்ம போயிடலாம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் காமிக்க மாட்டேங்கி. அது வேறு எனக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. ஓகே, இங்கே என்னது ஒரு dinosaur இறந்துருக்கு. அதோட மீட்டை எடுக்கலாம்னு நினச்சா பெரிய dinosaur ஒன்று என்ன attack பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு இது டீராக்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து திரும்பி அந்த dinosaur எப்படி இருக்குது ஏதுவாக இருக்குன்றதை பார்த்து போகிறதுக்குள்ளே நம்மளோட சோலி முடிஞ்சிடும். அதனால் திரும்பி பார்க்காம அப்படியே ஓடிட வேண்டியதுதான். இப்போ எப்படி ஓடுற மட்டும் பாருங்கடா டேய். தண்ணிக்குள்ளே போனதுனால என்னோடய ஸ்பீடு கூட கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த dinosaur வேறு லெவலில் attack பண்ணுது. அதோட ஒரு அடியே என்னோட பாதி ஹெல்த்து கம்மி பண்ணிடும் போல இருக்குது. இதுக்கடுத்து அதுக்கிட்ட ஒரு அடி வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடிட வேண்டியதான். எங்கே எந்த இடத்துல ஆழமாக இருக்குன்றது மாதிரி தெரியல. ஒரு சில சமயத்தில் ஆழமாக இருக்குது. அண்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல முட்டு சந்தில் போய் இருக்காமல் இருக்கணும். அண்டு என்னோடய ஸ்டேமினா வேறு ரொம்ப கம்மியாயிடுச்சு. எப்படியோ அந்த dinosaur ட்ட இருந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்தாச்சுன்னு தான் நினைக்கிறேன். பட் இந்த இடம் நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், வெரி வெரி டேஞ்சரஸான இடம். எப்போ எவன் வந்து எந்த dinosaur வந்து என்னை attack பண்ணுன்றது தெரியாது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதே எனக்கு நல்லது. பின்னாடி திரும்பி பார்த்தா அதோ அந்த dinosaur இருக்குன்ட்டு நினைக்கிறேன். இதுக்கடுத்து துரத்துக்கிட்ட வராதுன்ட்டு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க புது புது dinosaur லாம் இருக்குது. உண்மையாகவே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. அது என்ன குதிரையா? இந்த இடத்துல புது புது dinosaur அந்த குதிரைலாம் நான் பார்த்தேன் கைஸ் இந்த இடத்துல.
எங்கே போச்சுன்னு தான் தெரியல. அந்த குதிரையை டைம் பண்ணுறது எப்படி தெரியல. முக்கால்வாசி dinosaur ஐ மயக்கமடைய வச்சு அதுக்கான பெரிஸ் ஏதாச்சும் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு டேம் ஆகிடும். பட் இன்னும் ஒரு சில டைனோசருக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கையில் கொடுத்தா தான் அது டேம் ஆகும். ஓகே, நம்மளுக்கு பின்னாடி குட்டி குட்டி dinosaur லாம் நம்மளை attack பண்ண வருது. ஏன்டா பெருசுங்கிட்டே இருந்தே நான் அசால்ட்டாக தப்பிக்கிறேன், உங்ககிட்ட எல்லாம் தப்பிக்க முடியாதா? சரி ஓகே, இங்கே ஏதோ குளம் மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஓகே, இங்கே ஏதோ அருவி இருக்குது போல இருக்குது கைஸ், போய் பார்க்கலாமா அருவியை? இதோ வரேன். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது உண்மையாகவே. இந்த கேமோட கிராஃபிக்ஸ் எல்லாம் சொல்லி ஆகணும், வேறு லெவலில் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். நான் விளாண்டதுலேயே இப்படி ஒரு கிராஃபிக்ஸ் உள்ள ஒரு கேம் வந்து இதுக்கு முன்னாடி அவ்வளோ விளாண்டது இல்லைன்னு தான் சொன்னோம். நீங்கள் கேட்கக்கூடாது ப்ரோ, பப்ஜி இதில் கிராஃபிக்ஸ் நல்லாவே இருக்கும்னு சொல்லி, பட் இது அதை விட நல்லா இருக்குது. இந்த இதில் dinosaur லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்குது. அண்டு 1-2 dinosaur இல்லை, dinosaur தவிர்த்து இன்னும் ஒரு சில உயிரினங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்களா அருவியை கூட பார்த்தீங்களா ரியலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில ரியலிஸ்டிக்கான விஷயத்தை ஆட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பட் இந்த கேமில் அப்டேட்டுன்றது கொடுக்குற மாதிரியே தெரியல. இது வரைக்கும் இந்த கேம் இன்ஸ்டால் பண்ணது வரைக்கும் எனக்கு அப்டேட்டுன்றது எப்பயுமே கேட்டதில்லை. இந்த கேம்லேயும் அப்பப்போ 1-2 அப்டேட்டுலாம் விட்டு கூட கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா காட்ஜில்லா, காங்கு இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் கொண்டு வந்தால் கூட வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இதாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால் கூட கொஞ்சம் இந்த கேமுக்கு ஒரு ஹோப் இருக்கும். பட் அதெல்லாம் கொண்டு வராமல் இருக்காங்க. அது ஒன்று தான் இந்த கேமோட ஒரு மைனஸு. அண்டு இந்த கேமில் நம்ம team ஆக சேர்ந்தும் ப்ளே பண்ணலாம். பட் அது எப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் சரியாக தெரியலை. அண்டு இங்கே ஏதோ பள்ளம் மாதிரி இருக்குது, கீழே இறங்கி போகலாமா? பட்டு நம்ம கடைசி எந்த மலையில் இறந்தோன்றதே எனக்கு சரியாக தெரியல. சரி ஓகே, இதுக்கடுத்து அதை தேடிக்கிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட் தான். அதனால் நம்மளோட சர்வேவில் வந்து ஆரம்பிச்சிடலாம். மறுபடியும் நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். ஒட்டுமொத்த மேப்பையும் பயணம் பண்ணி பார்க்கணும். அப்போனா தான் எங்கெங்கே என்னென்ன விதமான dinosaur இருக்குது, என்ன ஏதுன்றது ஓரளவுக்காச்சும் தெரியும். ஓகே, இதுக்குள்ளேயும் தண்ணி பெரானாலாம் இருக்குது கைஸ். ஆஹா, ஊடால பார்த்தீங்கன்னா ஏதோ கட்டை வந்துடுச்சு. அதை தாண்டி போக முடியல. டே டே இருங்கடா, என்னால் போக முடியல. அவ்வளோதான், என் ஜோலி அங்கேயே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஊடால ஒரு கட்டையை போட்டு ஒன்றும் என் ஜோலியை முடிச்சுட்டாங்க கைஸ். இது கண்டிப்பாக ஏதோ ஒரு dinosaur போட்ட கட்டையாக தான் இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். இந்த இதில் ஏகப்பட்ட கொடூரமான dinosaur எல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட புது புது dinosaur லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியே அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து விடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.